போதும் போதும் போதும்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் எல் அர்ஜுனன். நான் மிஷன் படத்தில் அருண் விஜய் அங்கிளோட டாட்டராக பண்ணியிருக்கேன். எல் விஜய் சார் டைரக்டிங். அவங்க என்னை அவங்களோட பொண்ணு மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாங்க. அருண் விஜய் uncle fighting பண்ணும்போது பார்த்து ஃபைட்டிங் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருக்குன்னா என்ன கேளுங்க.
உங்ககிட்ட என்ன டவுட் கேட்பாங்க அவங்க? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா?
நான் தான் தம்பியோட பயமா சண்டை போடுவேனே.
ஏதாவது டவுட் இருந்தா ஒன்று கேட்கணுமா? ஆ? இயல் பிரமாதமா பண்ணியிருக்காங்க படத்துல. அந்த பாண்டிங், படமே வந்து அந்த எமோஷன் எங்களுக்குள்ள அந்த பாண்டிங் தான். அதை வந்து விஜய் சார் அற்புதமா பண்ணியிருக்காரு. அண்ட் I was, ஏன்னா எவ்வளோ நைட் ஷூட்ஸ் இந்த படத்துல போயிருக்கோம்னு எங்களுக்கு தெரியும். அண்ட் குழந்தையா இருந்தாலும் அவ்வளோ அழகா கோஆப்ரேட் பண்ணி, I think maximum will try to wrap fast, சீக்கிரமா ரேப் பண்ணிடலாம்னு நினைப்போம். பட் சில காரணத்தினால கொஞ்ச நேரம் வந்து அவங்கள முழிக்க வைக்கிறதுக்காக நான் விளையாட்டு காட்டி, விஜய் விளையாட்டு காட்டி, செட்டே விளையாடிக்கிட்டு இருக்கோம் அவங்கள முழிக்க வைக்கிறதுக்கு. But such a wonderful baby Arjun. She's wonderful talent. She has a long way to go. Thank you so much. படம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு. Thank you இயல்.
Welcome.
தேங்க்யூமா.
Thank you.
You said you need to talk something about Amy Jackson.
Amy Jackson aunty வந்த உடனே நான் அவங்களே பார்த்துட்டு இருந்தேன். அவங்க ஏன் என்னையே பார்த்து "Why are you looking at me?" அப்படி கேட்டாங்க. "You look so beautiful," அதான் சொன்னேன்.
மேடம்.
ஒன்றும் இல்லை, ஜிவி பிரகாஷ் சார் பற்றி தான். ஏன்னா அந்த சாங் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகி நாங்கள் கேட்கும்போது இயலோட அம்மாவும் சரி, எங்கள் அம்மாவும் சரி, அழுத ஆரம்பிச்சது தான். அழுதுகிட்டே இருந்தாங்க. அதை தான் சொல்லணும்னு நினைச்சேன். பட் இவ அழுதுருவா போல இருக்கு. திரும்ப அழுக வேணாம். Thank you sir, thank you AL Vijay sir.
Thank you.
Thank you Arun Vijay sir. ஆ, பேசு பேசு.
இன்னும் முடிக்கலீங்களா? இன்னும் இருக்கா? சொல்லுங்க. What you want to say?
Bharath uncle, you are the villain, but I'm not even afraid of you.
Wow, ஒரு handsome villain.
Belated happy birthday. உங்க கூட ஆக்ட் பண்ண ரொம்ப happy. Thank you.
Thank you.
Happy New Year.
Happy New Year. Thank you Iyal. Thank you. All the best.
Thank you, thank you sir.
கியூட்டா இருங்க இதே மாதிரி எனக்கு மெசேஜ். ஓகே.